அதை மாத்திரம் பார்த்துட்டு முடிப்போம். வாசிங்க. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 1வது வசனம் வாசிங்க.
கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலதுகையை பிடித்துக்கொண்டு அவனுக்குச் சொல்லுகிறதாவது.
கர்த்தர் என்ன பண்ணிட்டாராம்? கோரேசுக்கு ஆதரவா பூட்டவே கூடாதுன்ட்டாராமா, திறந்து வச்சிருன்ட்டாராமா. ஏன், எதுக்காக? உடனே இப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? கோரேஸ் உள்ள போய் எல்லாவற்றையும் சுதந்திரத்துக்குள்ள ஆசீர்வாதமா. அங்க ரெண்டு காரியத்துக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, ஏன் நீ உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லி. வாசிங்க ஏசாயா 45வது அதிகாரம் 4வது வசனம் வாசிங்க.
வெண்கலக் கதவுகளை உடைத்து இருப்புத் தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்குக் கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபு நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலி நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன்.
எதுக்காக வாசல் திறந்திருக்குது? முதல்ல உள்ள வாசல் உள்ளே பிரவேசித்து பரலோகத்துக்கு போறதுக்காக திறந்துருந்துச்சு. ரெண்டாவது வாசல் ஏன் கர்த்தர் திறந்து வச்சிருக்கிறாரு அப்படின்னா, அந்தகாரத்தில் உள்ளதான பொக்கிஷத்தையும் ஒளிப்பிடத்தில் உள்ளதான புதையல்களையும் கொடுப்பதுக்கு தான் கர்த்தர் திறந்து வச்சிருக்கிறார் வாசலை கோரேஸ்க்கு. இப்போ கோரேஸ்க்காக எதுக்கு திறக்கப்பட்டது? ரெண்டு ரீசன். ஒன்று, அந்தகாரத்தில் உள்ள பொக்கிஷம் அப்படின்னா என்ன? பொக்கிஷம்னா என்ன? வாசிங்க கொலோசையருக்கு நிருபம் 2ஆம் அதிகாரம் 3வது வசனம். கொலோசியன்ஸ் 2:3 வாசிங்க. அவருக்குள் ஞானம் அறிவு என்கிற பொக்கிஷங்கள் எல்லாம் எதுக்கு உங்களுக்கு வாசல் திறந்து வச்சிருக்கிறார் தெரியுமா? அவருடைய ஞானத்தையும் அறிவையும் பெற்றுக்கொள்வதற்கு. அவரை பத்தின ஞானம், அறிவு என்பது படித்து வருவது, அனுபவத்தால் வருவது. ஞானம் என்பது பரத்திலிருந்து வருவது. அதாவது உங்களுக்கு ஆண்டவர் ரெண்டு காரியங்களை கொடுக்கிறார். ஒன்று ஞானம், இன்னொன்று அறிவு. ஆனா பைபிள்ல ஞானம் அறிவு இன்னும் கொஞ்சம் அதிகம். ஞானம் என்பது கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுகிறதுனா என்ன? அந்த கர்த்தருக்கு பயப்படுறதை வச்சு தான் எல்லாமே இருக்கும். தீமை விட்டு விலகுதலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அந்த கர்த்தருடைய பயத்தில் பேஸ் பண்ண தான் எல்லாமே இருக்கும். ஸோ அது ஞானம். ரெண்டாவது அறிவு. அறிவு என்பது எதை குறிக்கிறது? அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக. பிலிப்பியருக்கு எழுதுறாரு இல்லையா, அவரை அறிகிற அறிவு, உலக அறிவு இல்லை. பவுல்ட்ட என்ன இருக்கு? உலக அறிவு இருக்கு. கமாலியேல்ட்ட படிச்சது இருக்கு, நியாயப்பிரமாண அறிவு இருக்கு. ஆனா அவர் என்ன சொல்றாரு? அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டேன். அப்போ அந்த அறிவு, ஹெவன்லி நாலேஜ், ஹெவன்லி விஸ்டம், இதுக்காக தான் கர்த்தர் வாசல் திறந்து வச்சிருக்கிறார்.
கர்த்தர் உங்களுக்கு சில காரியங்களை கொடுக்க விரும்புகிறார். ட்ரெஷர் கொடுக்க விரும்புகிறார். இன்னொன்று இருக்கு, அதுல அடுத்த வசனம் இருக்கு. என்ன புதையல்? வசனம் என்ன சொல்லுது? ஒளிப்பிடத்தில் உள்ள புதையல்னா என்ன? நமக்கு தெரிஞ்ச வசனத்துல இருந்து உங்களுக்கு சொல்றேன். தானியேல் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்க. தானியேல் 12:4. தானியேலாகிய நீயோவென்றால் முடிவு காலம் மட்டும் இந்த வார்த்தைகளை புதை பொருளாக வைத்து இந்த புஸ்தகத்தை முத்திரை போடு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கர்த்தருடையதான தீர்க்க தரிசனம், கர்த்தர் சொல்ற வார்த்தை எல்லாம் புதையல். கர்த்தர் உங்களை கொண்டு வெளிப்பாடு, உங்களுக்குன்னு கொடுக்கக்கூடியதான தீர்க்க தரிசனம், உங்களை பத்தினதான அல்லது மற்றவரை குறித்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தரிசனம், உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ளதான ஒரு ஸ்பிரிச்சுவல் கான்டாக்ட், அதுல வரக்கூடியதான வெளிப்பாடு, இதெல்லாமே புதையல்னு பைபிள் சொல்லுது. தானியேல் 11 அதிகாரம் எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டார். எதை பத்தி? நேபுகாத்நேச்சார் காலத்துல இருந்து இயேசு கிறிஸ்துவினுடைய அரசாட்சி வரைக்கும் எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டார். வித்தின் 12 சாப்டர்ஸ். இன்னும் சொல்ல போனா 6 சாப்டர் எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டார். எழுதி கொடுத்துட்டு சொல்றாரு, இதை புதை பொருளாக வை, அப்படியே ஒளிச்சு வை, உள்ள வை, ஒரு நாள் யூஸ் ஆகும், தோண்டி எடுப்பாங்க ஜனங்க. இன்னைக்கு பாருங்க, 2000 வருஷமா தானியேல் புக்கை தியானிக்கிறோம் நம்ம. அப்ப எவ்வளவு பெரிய புதையல் அது. அந்த மாதிரி உங்களுக்குரிய புதையல் ஒண்ணு கர்த்தர்கிட்ட இருக்கும். Everybody have. நான் மட்டும் ஒரு விஷயத்தை நான் தெளிவா சொல்லுவேன். 2000 வருஷம் ஆயிடுச்சு, பைபிள் எழுதியாச்சு, முற்றும்னு போட்டாச்சு. ஆனா இந்த பைபிளுக்குள்ள உங்களுக்குன்னு ஒரு பார்ட் இருக்கும். அதை உங்க மூலியமா தான் உலகத்துக்கு கொண்டு வரணும்னு கர்த்தர் விரும்புவார். புரியுதா? இப்போ நிறைய பேர் கேட்கும்போது நீங்க வார்த்தை சொல்றீங்கல்ல, இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை, இது வரைக்கும் இந்த மாதிரி நான் கேட்டதே இல்லை, இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு வெளிப்பாடு வரலன்னு. அதுக்கு என்ன காரணம்னா, அது உங்களுக்குன்னு வச்சது. நீங்க வந்து எடுத்து ஜனங்களுக்கு கொடுக்கணும்னு கர்த்தர் அந்த பார்ட்டை வச்சுட்டாரு. அதுக்கு முன்னாடி அந்த வெளிப்பாடு வராது, அவ்வளோ யாருக்குமே வராது. ஒருவேளை 1000 வருஷத்துக்கு முன்னாடி யாருக்காவது வந்திருக்கா தெரியாது. ஆனா உங்க காலகட்டத்தில் அதுக்கு முன்னாடி யாரும் அதை என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, கேட்டிருக்க. அந்த தலைமுறைக்கு நீங்க சொல்ல வேண்டியதாக இருக்கும். அப்படிப்பட்ட பொக்கிஷமும் புதையலும் உங்ககிட்ட இருக்கும். அதை கர்த்தர் அதுக்கு தான் திறந்து வச்சிருக்கிறார் வாசலை. உள்ள போய் எடுத்துக்கிட்டு வரணும். இந்த திறந்த வாசலை நம்ம இன்னைக்கு எல்லாமே வேர்ல்டியா பார்த்துட்டோம். உள்ள போறோம், திறந்த வாசல், இனிமேட்டு நல்ல வேலை கிடைச்சிரும், இந்த மாசத்துல ஆண்டவர் எனக்கு நல்ல கல்யாணம் பண்ணி வச்சிருவார், இந்த மாசம் வெளிநாட்டுல வேலை கிடைச்சிரும். இதுக்கு பேர் திறந்த வாசல் இல்லை. அப்போ உங்களுக்கும் கிடைக்குது, உலகத்தானுக்கும் கிடைக்குதே. அப்ப அவனுக்கு என்ன வாசல் அது? புரியுதா உங்களுக்கு? உலகத்தாருக்கு கிடைக்காம நமக்கு மட்டும் ஒரு வாசல் திறக்கிறார் பாருங்க. அந்த வாசல்ல போற உங்களுக்கு ஒரு பொக்கிஷம் கிடைக்கும், அதுல உங்களுக்கு ஒரு புதையல் கிடைக்கும். அது உங்க மூலமா மட்டும்தான் வெளிப்படும். அதுக்கு தான் கர்த்தர் உங்களை செலக்ட் பண்ணியிருக்கிறார். இப்போ சொல்றேன், எனக்கு இப்போ கொஞ்ச நாளா ஒரு காரியம் கொஞ்சம் பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா, நிறைய பேசுகிறாங்க. இப்போ வந்து பேசும்போது இது வந்து ஆண்களுக்கு தான் ஆண்டவர் வந்து இப்படிலாம் வச்சிருக்கிறாரு, அவங்க தான் பண்ண முடியும், பெண்கள் வந்து அப்படி துணை ஊழியம் தான் பண்ண முடியும். இல்லை இல்லை, அத்தனை பேருக்கும் கர்த்தர் வச்சிருக்கிறார். இந்த கடைசி காலத்தில் உங்களை கொண்டும் கர்த்தர் பேச வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். உங்களுக்கு ஒரு புதையல் வச்சிருப்பாரு, அது உங்க வழியா தான் வரும். யோசிச்சு பாருங்க, பைபிள்ல யார் யாரு என்னென்ன செய்யணுமோ. அந்த சீமோன் வீட்டில் கர்த்தர் வந்து பந்தி இருக்கிறாரு. அவன் பெரிய கோடீஸ்வரன். ஆனால் அவன் தலைக்கு எண்ணெய் கொடுக்கலையாமா, காலை கழுவுறதுக்கு தண்ணி கொடுக்கலையாமா. ஆனால் ஒரு ஸ்திரீ கொண்டு வந்து 300 பணத்துக்கான தைலத்தை கொண்டு வந்து வெடிச்சாலாமா. இப்போ யோசிச்சு பாருங்க, அந்த தைலத்தை அவள் உடைப்பதற்கு கர்த்தருக்காக வச்சிருந்திருக்கிறாவ. புரியுதா? அதை விட விலையேறப்பட்டது சீமோன்ட்ட இருக்கும். ஆனால் அவன் இதை எடுக்கலை. அந்த தைலம் கர்த்தருக்குரியது. அந்த நேரத்தில் அவள் அங்கே வருவாள். ஆண்டவர் சொல்றார், இவளை பத்தி இந்த சுவிசேஷம் சொல்ற இடத்துலலாம் சொல்லுவாங்க. அதான் ஒரே தைலம் தான் உடைச்சார். அவளை பத்தின கான்செப்ட் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு பைபிள்ல. நான் எப்பவும் சொல்லுவேன், பைபிளில் போய் பாருங்க, யாபேசின் ஜெபம்னு ஒரு ஜெபம் இருக்கும் இல்லையா? தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை பெரிதாக்கி தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு இருக்குல்ல. அதுக்கப்புறம் யாபேஸ் எங்க வர்றாரு? எங்கே இருக்க மாட்டார். ஒரே பிரேயர் தான். ஆனால் அந்த ஒரு பிரேயர் தான் ஒரு பொக்கிஷம். அவர் மூலமாக வந்த பொக்கிஷம் 4000 வருஷமா இருக்கு. உங்க மூலயமா அதே மாதிரி கர்த்தர் ஒரு பொக்கிஷத்தை கொண்டு வருவார். நீங்க திறந்த வாசல் வழியா போய் பணத்தையும் ஆஸ்தியும் வீட்டையும் வேலையும் எதிர்காலத்தையும் எடுத்துட்டு வந்தா எடுத்துட்டு வரலாம். ஏன்னா என் நாமத்தினால எதை கேட்டாலும் ஆண்டவர் தருவேன்றாரு. நீங்க எதை எடுக்கிறீங்கன்றதான் முக்கியம். வாசல் திறந்திருக்கு, நீங்க எந்த வாசல்ல போய் எதை எடுக்க போறீங்கன்றதான் முக்கியம். ஆண்டவர் நமக்கு அந்தகாரத்தில் பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் புதையல்களையும் வச்சிருக்கிறார். எவ்வளவு எவ்வளவு ட்ரெஷர் எடுக்கணுமோ எடுங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தானியல்கிட்ட கத்துக்கோங்க. தானியேல் பாருங்க, 6ஆம் அதிகாரம் வரைக்கும் தானியேலுடைய பர்சனல் லைஃப், 7ஆம் அதிகாரத்துலேருந்து தானியேலுடைய மினிஸ்ட்ரி, அவருடைய ஒர்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க, டேனியல்ஸ் ஒர்க்ஸ் அப்படிம்பாங்க, ப்ராஃபசிஸ். அதில் பர்டிகுலராக 7ஆம் அதிகாரத்தில் கேட்க ஆரம்பிப்பார். இந்த 10 கொம்புகளை குறித்தும் சின்ன கொம்பை குறித்தும் அரிய ஆவலா இருந்தேன். அங்கே கேட்க ஆரம்பிச்சவர் 12ஆம் அதிகாரத்தில் அவர் மரிக்க போறாரு. மரிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கேட்பாரு. இந்த 1335 நாளை குறித்தும் 2300 நாளை குறித்தும் நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன் பாரு. ஆண்டவர் சொல்றார், தானியேலே நீ போய் இளைப்பாறிக்கொண்டு, அது முடிவு காலத்துக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சாவர வரைக்கும் எனக்குரிய பொக்கிஷத்தை நான் கேட்டுக்கிட்டே இருக்கணும். நான் எப்போ ஆரம்பித்தேன், இத்தனை வருஷம் ஆரம்பிச்சிருச்சு, ஓடிட்டோம், ஏதோ ஓரளவுக்கு கிடைச்சிருச்சு, ஆண்டவர் செய்தி கொடுத்துட்டாரு, இதை வச்சுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கலாம். அப்படி இல்லை. இது எப்போ ஒரு செய்தி கொடுத்துட்டாரோ இது பழசாயிடுச்சுன்னு அர்த்தம். புதுசு கேட்கணும் ஆண்டவர்கிட்ட. பழசு வேண்டான்னு அர்த்தம் இல்லை, பழசும் தேவைப்படும் யாருக்காவது. இன்னும் நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த புதையல், அந்த வாசல் உங்களுக்கு திறந்தே இருக்கும். அல்லேலூயா. அதைத்தான் வேதம் சொல்லுது, ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும்.
உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுக்கிற இந்த ஆசீர்வாதத்தை ஒருத்தரும் தடுக்க முடியாது. வேற எல்லாத்தையும் தடுத்துற முடியும். புரியுதா உங்களுக்கு? வேற எல்லாத்தையும் என்ன செய்ய முடியும்? தடுக்க முடியும். ஆனா இந்த ஆசீர்வாதத்தை வேற யாராலையும் தடுக்க முடியாது. நீங்க கேட்கிறதே இதை குறித்து தான் இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவர் திறந்த வாசலை வைத்திருக்கிறார். முதலாவது நான் பரலோகத்துக்கு போவதற்காக திறந்து வச்சிருக்கிறாரு. அந்த வாசல் வழியே பிரவேசித்த நான் ஒரு நாளும் வெளியே வரவே கூடாது. பின்மாற்றம் என்பது இருக்கவே கூடாது. உலகம் பின்னோக்கி இழுத்து விடவே கூடாது. உள்ள போயிட்டா போனதுதான், திரும்பி பார்க்கவே மாட்டேன். போயிட்டே இருக்கணும். ஏறின நோவா மேல போயிட்டார், அவ்வளவுதான். உள்ள போன இயேசு கிறிஸ்து மகா பரிசுத்தத்துக்குள்ள போயிட்டாரு, அவ்வளவுதான். திரும்பி வரமாட்டார் அவரு, அவ்வளவுதான். உள்ள போனவர் தான் திரும்பி வரமாட்டார்னா வருகையில வரமாட்டார் அர்த்தம் இல்ல, அதுக்கப்புறம் வீழ்ச்சி கிடையாதுன்னு அர்த்தம். Once for all. அதே பிரயாணம் தான் உங்களுக்கு எனக்கு. ரெண்டாவது, நான் ஏன் எனக்கு திறந்த வாசல் வைக்கப்பட்டிருக்கிறது? அந்தகாரத்தில் உள்ளதான பொக்கிஷத்தையும் ஒளிப்பிடத்தில் உள்ள புதையல்களையும் பெற்றுக்கொள்ளும்படி. அல்லேலூயா.